எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப தைரியமான ஆளு, என்னால் எது வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிற நம்ம நம்மளால முடியாத ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? நம்ம ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தியிருந்தா, ஒருத்தவங்களை காயப்படுத்தியிருந்தா, ஏதாவது ஒரு நிலைமை ஒருத்தவங்களை சிரமப்படுத்தியிருந்தா, நம்ம அவங்கள்ட்ட போய் நான் தெரியாம பண்ணிட்டேன், அல்லாக்காக என்னை மன்னிச்சிருங்க, நம்மெல்லாம் போய் அவங்கள்ட்ட நிற்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கேட்க முடியல. ஆனா ஒரு உதாரணம் சொல்லவா? உலகத்திலேயே அழகான ஒரு மனிதர் யூசுப் அலைஹி வஸல்லம். அவங்களுடைய சிறு வயதிலேயே பொறாமையிலையும் சூழ்ச்சியிலையும் தள்ளப்பட்டாங்க. அதனால கொலை செய்யற அளவுக்கு கூட அவங்க சகோதரர்கள் முன் வந்தாங்க. ஒரு கிணத்துல கொண்டு போய் தள்ளி வர்றாங்க. தந்தையுடைய பாசத்திலேருந்து ரொம்ப தூரமா வைக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு டைம்க்கு அப்புறம் ஒரு அரண்மனையில வேலை பார்க்குறாங்க. ஆனா அந்த வரலாறுடைய கடைசி என்ன தெரியுமா? அந்த சகோதரர்கள்லாம் நான் செஞ்சது தப்பு, எங்களுக்காக நீங்க அல்லாட்ட துவா கேளுங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்னமா சொல்றாங்க? என்னுடைய இறைவன் ரொம்ப கருணையாளன், உங்களை மன்னிப்பான். கேட்ட ஒரு வார்த்தைக்காக அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்றாங்க. கேட்ட ஒரு வார்த்தைக்காக பழி வாங்குறதுக்கு பதவி இருக்குது, இருந்தும் ஏன் அவங்க பழி வாங்கல? அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய இறைவன் கருணையாளன், உங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளும் நிறைய பேரை நிறைய இடத்துல கஷ்டப்படுத்தியிருப்போம், சிரமப்படுத்தியிருப்போம். ஆனா நம்மளால ஏன் கேட்க முடியல?